வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் சொல்லுங்க. ராக்ஷத் ஹாய் சொல்லு. ஹாய். தள்ளி வந்து ராக்ஷத், அபிஷேக் அபிஷேக் இவங்க ரெண்டு பேரும் நம்ம கிட்ட படிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம எயித்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸில் கிராஃப் வந்து எப்படி போடுறதுன்றத டவுட் கேட்டிருக்கீங்க இல்லையா, அது வந்து நான் எப்படின்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ரெண்டு, தமிழ் வகுப்பு. இவன் வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்கும் சேர்த்தா மாதிரி தான் சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், முதல்ல போன கிளாஸ் நம்ம என்ன பண்ணோம், எக்ஸ் ஆக்சிஸை ஒய் ஆக்சிஸை நம்ம போட்டோம். எப்படி போட்டோம்? இப்போ நம்ம இது வந்து எக்ஸ் ஆக்சிஸ்னா இது வந்து பிளஸ்ல வரும், இது வந்து எக்ஸ் டேஷ்னா இது எதுல வரும், மைனஸ்ல வரும். இங்க என்ன வரும், மைனஸ்ல வரும். எக்ஸ் எக்ஸ் டேஷ் இங்க மைனஸ். அதே மாதிரி இங்க மேல போனா ஒய் வந்து என்ன வரணும், பிளஸ்ல வரணும். இங்க ஒய் டேஷ் என்ன வரும், மைனஸ்ல வரணும். ஓகேவா, மைனஸ்ல வரணும். அப்ப இது ஃபுல்லா இங்க வந்து என்ன வரணும், இங்க இந்த ஆக்சிஸ் வந்து இங்க பிளஸ். அப்போ இங்க இந்த இடம் இருந்தது zero, one two three four five சிக்ஸ்ன்னு போயிட்டே இருக்கும் இங்க. அதே மாதிரி இந்த பக்கம் என்னது, எக்ஸ் தான், எக்ஸ் டேஷ் வந்து என்னது இங்க minus, minus one, minus two, minus three, minus ஃபோர்னு போயிட்டு இருக்கும். மேலே போனால் ப்ளஸ் ஒய்ல, அப்போ என்ன வரும், ஒன்று டூ த்ரீ ஃபோர் ப்ளஸ். கீழே வந்துச்சுன்னா ஒய் வந்து மைனஸ், மைனஸ் ஒன்று, minus two, minus three, minus four, minus five இங்கே போயிட்டே இருக்கும். ஓகேவா? இப்போ என்ன எக்ஸ் ஆக்சிஸில் மைனஸ் டூ, மைனஸ் டூனா இந்த பக்கம் மைனஸ் டூவில் என்ன ஒய்ல மைனஸ் ஒன் வரும். மைனஸ் ஒன்னா எங்க இந்த இடம். அப்போ என்ன வரும், இப்படி கோடு போட்டுக்கோ, தெரியலனா ஃபர்ஸ்ட் இந்த பாயிண்ட், இந்த பாயிண்ட் என்ன உனக்கு மைனஸ் டூ கமா மைனஸ் ஒன்னு. அடுத்த பாயிண்ட் பாருங்கம்மா, மைனஸ் ஒன்னு ஜீரோ. எக்ஸ் ஆக்சிஸ்ல மைனஸ் ஒன்னுனா எங்க வருது, இங்க இங்க வருது. மைனஸ் ஒன்னுல ஜீரோனா இதே பாயிண்ட் தான், மைனஸ் ஒன்ல ஜீரோன்னு மார்க் பண்ணிடணும்ப்பா. அடுத்து வந்து ஜீரோல ஒன்னு, ஜீரோ வந்து இந்த பாயிண்ட் தான், நாலு இருக்குமே இங்க தான் ஜீரோ, ஜீரோ இங்க தான். ஜீரோக்கு ஒன்னு பிளஸ் ஒன்னு, பிளஸ் ஒன்னுனா எங்க வரும், இங்க வரும். அப்ப என்ன வரும், ஜீரோக்கு ஜீரோக்கு ஒன்னு. அடுத்து ஒன்னுக்கு ரெண்டு, ஒன்னு வந்து எக்ஸ் ஆக்சிஸ்ல ஒன்னு வந்து எங்க இருக்கீங்க, இங்க இருக்கு. ஒன்னுல இருந்து ரெண்டு எங்க இருக்கு, இங்க இருக்கு. அப்போ ஒன்னுக்கு ரெண்டு, அப்புறம் ரெண்டுக்கு மூணு, ரெண்டு எங்க இருக்கு எக்ஸ் ஆக்சிஸ்ல இங்க ரெண்டு இருக்கு. ரெண்டுல இருந்து மூணு எங்க இருக்கு, கோடு போட்டுக்கோ, தெரியலனா கோடு போட்டுக்கோ. எக்ஸ் ஆக்சிஸ்ல ரெண்டு, ஒய் ஆக்சிஸ்ல மூணு. இப்போ நம்மளுக்கு எங்கெங்க பாயிண்ட் இருக்கு சரி பார்க்கலாம் நேரா. அப்ப என்ன வருது உங்களுக்கு, ஸ்ட்ரெயிட் லைன். என்ன வருது, ஸ்ட்ரெயிட் லைன். ஸ்ட்ரெயிட் லைன்னா தமிழ்ல நேர்கோடு. என்ன வருது, நேர்கோடுன்னு வருது. புரியுதா? ஸோ இந்த இந்த மாதிரி பாயிண்ட் கொடுத்துட்டாங்கன்னா X axis, Y axis, X axis, Y axis இந்த மாதிரி நம்மளுக்கு பாயிண்ட்ஸை வந்து புள்ளியில இந்த மாதிரி கிராஃப் போட்டு நம்மளால வரைய சொல்லியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி நம்ம பாயிண்ட்ஸை வந்து பிளாட் பண்ணணும். ஓகேவா? எழுந்து நில்லுங்க, வாங்க கிட்ட வாங்க. அபிஷேக், ஆ திரும்பி இப்படி கண்ணி நிற்கும், இப்படி நின்னுக்கோ, இங்கே நின்னுக்கோ. ஆ அபிஷேகா, உன் பேர் சொல்லுப்பா.
ராக்ஷா.
ராக்ஷந்த், ராக்ஷந்த், அபிஷேகம், இவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு நம்ம மேக்ஸ் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் கிராஃப் சொல்லி கொடுத்தோம். புரிஞ்சுதா உனக்கு? புரிஞ்சுதா? சரி, என்ன ஆகணும்னு ஆசை உனக்கு?
டாக்டர். நீப்பா?
வக்கீல்.
வக்கீல் ஆகணும்னு ஆசை. குழந்தைங்க டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. நம்மளால முடிஞ்ச ஒரு நல்ல ஒரு எஜுகேஷன் ஃப்ரீ டியூஷனை இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உண்மையிலேயே குழந்தைங்க படிக்கணும் அப்படின்றதுக்காக தான். நம்ம வீடியோவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க. பாய் சொல்லுங்க. பாய். ஆஃப் பண்ணி.